அந்நிய தொழிலாளர்கள் தாங்கள் சார்ந்திருக்கும் துறைகளை விடுத்து மற்ற துறைகளில் வேலை செய்ய அனுமதிக்கும் அரசாங்கத்தின் நடவடிக்கை அதிகாரப்பூர்வ துறைகளுக்கு மட்டுமே செல்லுபடியாகும் என்று மனிதவள அமைச்சர் ஸ்டீவன் சிம் விளக்கியுள்ளார். குறைந்தபட்ச வேலை நேரம் பற்றிய வழிகாட்டுகள், தேவைப்படும் ஒப்புதல்கள் போன்றவை குறித்து விவரங்கள் விரைவில் வெளியிடப்படும் என்று அவர் கூறினார். இப்போதைக்கு அதிகாரப்பூர்வமான துறைகளுக்கு இது செல்லுபடி ஆகும் என்றும், வீட்டு உதவியாளர்கள் அல்லது குடும்ப ஊழியர்கள் போன்ற தரப்பினர் அதிகாரப்பூர்வ தொழில்துறையை சார்ந்தவர்கள் அல்லர் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். எனவே அவர்கள் துறை மாறி செல்ல அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்று சிம் தெரிவித்தார். அதிகாரப்பூர்வ துறை என்பது அரசாங்கத்தால் முறைப்படுத்தப்பட்டதும் சமூக பாதுகாப்பு, மருத்துவ காப்புறுதி, ஓய்வூதிய பங்களிப்பு போன்ற சலுகைகளை கொண்டதும் ஆகும் என்று அவர் குறிப்பிட்டார். மலாக்கா மாநிலத்தின் சட்டமன்ற தேர்தலின் போது பக்காத்தானும் பாரிசானும் கூட்டணி அமைத்து பொது தேர்தலை சந்தித்தால் அது தற்கொலைக்கு சமம் என்று அம்னோ இளைஞர் பிரிவு தலைவரும் மலாக்கா மெர்லிமாவ் சட்டமன்ற உறுப்பினருமான Dato doctor Mohamed Akmal Saleh தெரிவித்துள்ளார். தற்போது ஒற்றுமை கூட்டணியின் ஒப்பந்தத்தால் இடைத்தேர்தல்களில் மட்டும் குறைந்தபட்ச புரிந்துணர்வின் அடிப்படையில் பக்காத்தானும் பாரிசானும் கூட்டணியாக போட்டியிட்டு வருவதாகவும், இது பொதுத் தேர்தலில் நீடிக்காது என்றும், முக்கியமாக மலாக்காவில் கூட்டணி அமைக்க வாய்ப்பே இல்லை என்றும் Dato doctor Mohamed Akmal Saleh திட்டவட்டமாக தெரிவித்தார். கடந்த மலாக்கா மாநில சட்டமன்ற தேர்தலில் பல்வேறு சட்டமன்றங்களில் பக்காத்தானுக்கும் பாரிசானுக்கும் நேரடி போட்டி நிலவிய நிலையில் தொகுதி பங்கீட்டில் பல்வேறு சிக்கல்களை எதிர்நோக்கவிருக்கும் என்று அவர் விளக்கமளித்தார். மலாக்காவில் பாரிசான் வலுவாக இருக்கிறது. காரணம், கடந்த சட்டமன்ற பொதுத் தேர்தலில் 28 சட்டமன்றங்களில் பாரிசான் 21 சட்டமன்றங்களை வென்றுள்ளது. பக்காத்தான் 5 சட்டமன்றங்களையும் பெரிக்காத்தான் 2 சட்டமன்றங்களையும் வென்றுள்ளது என்று அவர் நினைவூட்டினார். அரச மன்னிப்பை பெற விழையும் முன்னாள் பிரதமர் நஜீப் ரசாக்கின் முயற்சிக்கு இந்திய சமூகம் வலுவான ஆதரவை தெரிவித்துள்ளது. இந்தியர்களில் கிட்டத்தட்ட 62.2 விழுக்காட்டினர் அவருக்கு ஆதரவு தெரிவித்துள்ளதாக மெர்டேகா சென்டர் எனும் சிந்தனை குழாம் தெரிவித்துள்ளது. நாட்டில் உள்ள அனைத்து 222 நாடாளுமன்ற தொகுதிகளில் 1210 பேரிடம் நடத்தப்பட்ட கருத்தாய்வில் இது கண்டுபிடிக்கப்பட்டதாக மெர்டேகா சென்டர் தெரிவித்துள்ளது. மெர்டேகா சென்டர் சார்பாக ப்ராஜெக்ட் சமா எனும் சீர்திருத்த அமைப்பொன்று மார்ச் 27ஆம் தேதி முதல் ஏப்ரல் 17ஆம் தேதி வரை இந்த ஆய்வை மேற்கொண்டது. அரச மன்னிப்பு பெறும் நஜீப்பின் முயற்சிக்கு இனம் மற்றும் அரசியல் ரீதியில் ஒருமித்த ஆதரவு கிடைக்கவில்லை என்றும் கருத்தாய்வு தெரிவித்துள்ளது. நஜீப்பை தேசிய முன்னணியில் பெரும்பாலான வாக்காளர்களும் மலாய் மற்றும் முஸ்லிம் பூமிபுத்ரா சமூகங்களில் ஒரு பகுதியினரும் ஆதரித்து வந்தாலும் அவருக்கு அரச மன்னிப்பு வழங்கக்கூடாது என்பது அவர்களின் ஒட்டுமொத்த உணர்வாக உள்ளது. நஜீப்புக்கு மன்னிப்பு வழங்கப்படுவதை கருத்தாய்வில் பங்கேற்ற 57.8 விழுக்காட்டினர் எதிர்த்துள்ளனர்.
அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தமது கெடுபிடிமிக்க உலகளாவிய வரி விதிப்பு வியூகத் திட்டம் குறித்து 3 மாதங்களுக்குள் மறுபரிசீலனை செய்ய வேண்டி வரும் என்று முன்னாள் பிரதமர் டாக்டர் மகாதீர் முகமது தெரிவித்துள்ளார். சக அமெரிக்கர்களின் நெருக்குதலுக்கு அடிபணிந்து அவர் அவ்வாறு செய்ய வேண்டி வரும் என்று மகாதீர் குறிப்பிட்டுள்ளார். ட்ரம்ப் பழைய உலகில்தான் இன்னும் வாழ்ந்து கொண்டிருப்பதாக மகாதீர் சாடினார். ட்ரம்ப் விதித்துள்ள தடைகள் அமெரிக்காவுக்கு கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தும் என்றும், இதனால் அவரை அமெரிக்க மக்கள் எதிர்த்து நிற்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் என்றும் அவர் எச்சரித்தார். மீன் பிடிப்பதற்காக படகை செலுத்தும் போது மீனவரின் கை படகின் எந்திரத்தில் சிக்கியதில் மீனவரின் வலது கை துண்டானது. தஞ்சோங் மானிஸ் மீனவ ஜெட்டியிலிருந்து அவசர அழைப்பை பெற்றதும் மீட்பு படையினருடன் சம்பவ இடத்திற்கு விரைந்ததாக தஞ்சோங் மானிஸ் கடல்சார் பாதுகாப்பு ஆணைய இயக்குநர் மார்கோஸ் ஜூயிங் தெரிவித்தார். பாதிக்கப்பட்ட மீனவர் பிந்தாக்கோர் பகுதியைச் சேர்ந்த 26 வயது முகமது ரஃபி அப்துல்லா என அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் 3 மணி நேர போராட்டத்திற்கு பிறகு படகில் சிக்கியிருந்த மீனவரின் கையுடன் அவரை மீட்டு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றதாக மார்கோஸ் ஜூயிங் தெரிவித்தார். வரும் மே 12ஆம் தேதி கொண்டாடப்படவிருக்கும் விஷாக் தினத்தை முன்னிட்டு பினாங்கு மாநிலத்தில் படகு சேவைகள் இலவசமாக வழங்கப்படுவதாக பினாங்கு துறைமுக ஆணையம் அறிவித்துள்ளது. பட்டர்வர்த்திலிருந்து ஜார்ஜ் டவுன் வரையிலும் இரு திசைகளுக்கும் இலவச சேவைகள் காலை 6:30 மணி முதல் இரவு 11:30 மணி வரை இயங்கும் என்று அதன் தலைவர் யோ சூன் ஹின் தெரிவித்துள்ளார். பினாங்கு தீவில் போக்குவரத்து நெரிசலை குறைப்பதை நோக்கமாக கொண்டு மேலும் நிலையான மற்றும் திறமையான பொது போக்குவரத்தை பயன்படுத்துவதை ஊக்குவிப்பதையும் நோக்கமாக கொண்டு இலவச படகு சேவை அமைந்துள்ளது என்று அவர் குறிப்பிட்டார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV YouTube சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.